என் அன்பான பக்தர்களே, கிறிஸ்து நம்முடன் இருப்பாராக, கர்த்தருடைய குரல் துதிக்கப்படட்டும். நான் அருண் பியஸ் மட்கி. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதத்தின் இருபத்தியோராம் நாள். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் எட்டாவது மாதம், ஜார்க்கண்ட் மாநிலத்தின் பலாமு மாவட்டத்தின் குண்ட்பானி கிராமத்தில் பத்தாம் நாளில், அதிகாலையில் வெயிலில் நின்று, உலர்ந்த அடர்ந்த மரங்களுக்கு அருகில் உள்ள மரத்தின் முன் கூட்டத்துடன் சேர்ந்தேன். பைபிளிலிருந்து அவரது வசனங்களில் ஒன்றை பற்றி பேசுங்கள். ஓசியாவின் புத்தகம், அத்தியாயம் பதினான்கு, வசனம் எண் ஒன்பது. பேசுங்கள். ஞானமுள்ளவன் இவற்றை புரிந்துகொள்வான், திறமையானவன் அவற்றை புரிந்துகொள்ள முடியும், ஏனென்றால் கர்த்தருடைய வழிகள் சரியானவை, நீதிமான்கள் அவற்றில் நடப்பார்கள். ஆனால் பாவிகள் அவற்றில் தடுமாறி விழுவார்கள். உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது எனது யூடியூப் சேனலின் ஸ்டிங் பொத்தானை கிளிக் செய்ய மறக்காதீர்கள்.